இருபது ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெறும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு முழு ஓய்வூதிய பயன் கிடைக்கும் என மத்திய பணியாளர் நலத்துறை தெரிவித்துள்ளது. மத்திய பணியாளர் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறையானது சிவில் சேவை விதிகளை அரசிதழில் வெளியிட்டுள்ளது. அதன்படி இருபது ஆண்டுகள் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றாலும் முழு ஓய்வூதிய பலன்களும் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் முழு பயன் இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்த பின்னரே வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு விருப்ப ஓய்வை தேர்வு செய்யும் ஊழியர்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் உறுதி செய்யப்பட்ட ஊதியம் பெற உரிமை உள்ளதாக மத்திய பணியாளர் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதாவது தகுதி பெறும் சேவை ஆண்டின் உறுதி செய்யப்பட்ட ஊதியத்தில் இருபத்தி ஐந்தால் வகுத்து வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை விருப்ப ஓய்வு பெற்று சந்தாதாரர் இறக்க நேரிட்டால் அவரது வாழ்க்கை துணைக்கு குடும்ப ஊதியம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கேரளாவில் அலட்சியமாக அரசு பேருந்தை ஓட்டிய ஓட்டுநரின் லைசன்ஸ் ஆறு மாதத்திற்கு ரத்து செய்யப்பட்டது. மலப்புரம் மாவட்டம் பெருந்தல்மன்னா பகுதியில் பள்ளி முடிந்து மாணவிகள் சாலையை கடந்தபோது போக்குவரத்து போலீஸ்காரர் அறிவுறுத்தியும் கேட்காமல் அரசு பேருந்து வேகமாக மாணவிகளை கடந்து சென்றது. நல்வாய்ப்பாக மாணவிகள் உயிர் தப்பிய நிலையில் அலட்சியமாக பேருந்தை ஓட்டிய வினோத்தின் வாகன ஓட்டுநர் உரிமம் ஆறு மாதத்திற்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.